ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செவரொட்டிகள் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், பெப்பர் அது கொஞ்சம் போட்டுட்டு பார்த்து போட்டுக்கோங்க. பெப்பர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அந்த செவரொட்டி எத்தனை சோடு இருக்குன்னு சைஸை பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் போட்டுக்கலாம். கண்டிப்பாக எனக்கு வந்து செவரொட்டி சின்னதாக இருந்தனால நான் கொஞ்சமாக தான் போட்டுக்கிட்டேன். எப்பவுமே மீ கொஞ்சம் மீடியம் சைஸ் பெருசாக கிடைக்கும். இன்றைக்கி ரொம்ப சின்னதாக தான் கிடச்சிச்சு. அதனால் நான் கொஞ்சமாக சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் கலந்து போட்டுக்கிட்டேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். மெயினாக தண்ணி தெளிக்காதீங்க, தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றினா அது கொல கொலன்னு போயிடும். இது வந்து கொஞ்சம் அதிலே ஈரப்பதம் தான் கரெக்டாக போய் அதை ஒட்டிக்கும். அதனால் அந்த மாதிரியே பண்ணுங்க, நல்லாயிருக்கும். ஒரு பத்து நிமிஷம் மசாலா நல்லா ஊறினதுக்கு அப்புறம் அது சமைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அது ஒரு பக்கம் ஊறட்டும், தனியாக ஒரு பக்கம் வச்சுருங்க. வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல் வைங்க. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கு அப்புறம் லைட்டாக அதில் ஆயில் வந்து ஊற்றுங்க. ஆயில் கொஞ்சம் ஊற்றி நல்லா கல் சூடானதுக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணுங்கன்னா, லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டிங்களா, எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறம் அது நல்லா கல் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை தழை கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வாய்ஸ் டாக் வந்து நான் புதுசாக இப்போ தான் போடுறேன், எனக்கு அதனால் பேச தெரில. நான் முடிஞ்சளவுக்கு பேசி காமிக்கிறேன். நான் போக போக என்னோடய தப்பை திருத்திக்கிறேன். நல்லா கருவேப்பிலை கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அடுப்பை மீடியமாக ஸ்லோவாக வச்சுருங்க. வச்சுட்டு அந்த செவரொட்டி ஊற வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து அதில் வைங்க. வச்சுட்டு லைட்டாக ஆயில் பண்ணிட்டு தோசைக்கல்லில் இந்த சைடு ஒரு அஞ்சு நிமிஷம், இந்த சைடு அஞ்சு நிமிஷம் திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அது மெதுவாக தான் வேகும், கொஞ்சம் மெதுவாக வேகட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த தண்ணி சுண்டி நம்ம எத்த சூடு போடுறோமோ அது வந்து சின்னதாகும். அது வரைக்கும் அது நல்லா வேகணும்.